ஓம் சாந்தி. பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி BAPDADA மதுபன். சாராம்சம். இனிய குழந்தைகளே, மாயையை வென்றவர்கள் ஆகுவதற்கு கவன ஈனமாக இருப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். துன்பத்தை கொடுப்பது அல்லது துன்பத்தை பெறுவது என்னும் மிகப்பெரிய தவறை குழந்தைகளாகிய நீங்கள் செய்யக்கூடாது. கேள்வி: தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்காக எந்த ஒரு விருப்பத்தை கொண்டிருக்கிறார்? பதில்: தனது குழந்தைகள் அனைவரும் தன்னை போன்று என்றும் தூய்மையானவர்களாக ஆக வேண்டும் என்பதே தந்தையின் விருப்பமாகும். தந்தை என்றும் அழகானவர். அவர் குழந்தைகளாகிய உங்களை அவலட்சணமானவர்களிலிருந்து அழகானவர்கள் ஆக்குவதற்காக வந்துள்ளார். மாயை உங்களை அவலட்சணமானவர் ஆக்குகிறாள். தந்தை உங்களை அழகானவர்கள் ஆக்குகிறார். லக்ஷ்மியும் நாராயணனும் அழகானவர்கள். இதனாலேயே அவலட்சணமான தூய்மையற்ற மனிதர்கள் அவர்கள் முன்னே சென்று அவர்களின் புகழை பாடுகிறார்கள். அவர்கள் தங்களை சீரழிந்தவர்கள் என கருதுகிறார்கள். நீங்கள் இப்பொழுது தந்தையின் ஸ்ரீமத்தை பெறுகிறீர்கள். இனிய குழந்தைகளே, நீங்கள் அழகானவர்களாகவும் சதோபிரதானாகவும் ஆகுவதற்கு இப்பொழுதே முயற்சி செய்யுங்கள். ஓம் சாந்தி. தாரணைக்கான சாராம்சம். ஒன்று. இந்நேரம் அதி பெருமதி வாய்ந்ததாகும். இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்வதுடன் உங்களை முழுமையாக தந்தைக்கு அர்ப்பணம் செய்யவும் வேண்டும். தெய்வீக குணங்களை கிரகித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்விதமான தவறுகளையும் செய்யக்கூடாது. ஒரேயொரு தந்தையின் வழிகாட்டல்களை பின்பற்றுங்கள். இரண்டு. உங்கள் இலக்கையும் குறிக்கோளையும் உங்கள் முன்னே வைத்திருந்து மிகவும் எச்சரிக்கையுடன் தொடர்ந்தும் முன்னேறுங்கள். ஆத்மாவை தூய்மையானவராகவும் சதோபிரதானாகவும் ஆக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களுக்குள்ளே என்ன குறைகள் உள்ளன என்று சோதித்துப் பார்த்து அவற்றை அகற்றிவிடுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் முற்றிலும் தூய ஆத்மாவாகுவதனால் பிராமண வாழ்வின் ஒவ்வொரு வினாடியையும் சந்தோஷ ஸ்திதியாக அனுபவம் செய்வீர்களாக.
தூய்மை சந்தோஷத்தினதும் அமைதியினதும் தாய் எனப்படுகின்றது. எந்தவொரு தூய்மையின்மையும் உங்களுக்கு துன்பத்தையும் அமைதியின்மையையும் கொடுக்கின்றது. பிராமண வாழ்க்கை என்றால் ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷ ஸ்திதியில் நிலைத்திருப்பதாகும். துன்பகரமான காட்சி இருப்பினும் உங்களிடம் தூய்மையின் சக்தி இருக்கும்போது எந்தவொரு துன்ப அனுபவங்களும் இருக்க மாட்டாது. தூய ஆத்மாக்கள் மாஸ்டர் சந்தோஷத்தை அருள்பவர்களாகி துன்பகரமான சூழலையும் ஆன்மீக சந்தோஷமானதாக மாற்றுகின்றார்கள். ஸ்லோகம்: வசதிகளினால் பரிசோதனை செய்வதன் மூலம் உங்களுடைய ஆன்மீக முயற்சியை அதிகரிப்பதே எல்லையற்ற ஆர்வமின்மையின் மனோபாவத்தை கொண்டிருப்பதாகும். ஓம் சாந்தி.